ஹாய், ஹலோ, வணக்கம் என் யூடியூப் சொந்தங்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் நேத்தோடைய தொடர்ச்சி வீடியோவை இன்னைக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன். அப்புறம் தாத்தா பாட்டி ஊர்லேருந்து இங்கே வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஆயிடுச்சு, சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல வீடு வாடகை எடுத்து அங்கே இருந்தோம்ல, அங்கே இருந்து ரொம்ப தூரம் ஒரு 4 கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து ரொம்ப தூரமாக 4 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அங்கேருந்து நடந்து அங்கே அந்த நிலம் இருக்கிற இடத்துக்கு போகணும். ஆனால் போகிறதுக்கு கஷ்டம். ஏன்னா தண்ணிலாம் நிறைய நிலம், அதனால் தண்ணி வசதி ரொம்ப கம்மி. அதனால் நைட்டும் பகலுமா தண்ணி இறைக்கிறதுக்கு சொரந்து சொரந்து அது கொஞ்ச நேரம் விட்டு அப்படி சுரக்கும், அப்புறம் இறைக்கணும், அந்த மாதிரி இருந்துச்சா. அதனால் வந்துட்டு போயிட்டு இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக அங்கே நிலம் இருக்கிற இடத்துலையே போயிட்டு அங்கே ஒரு கூரை மாதிரி குடிசை போட்டு அங்கேயே இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயே இருந்துட்டோம். அதனால் அங்கேயே எல்லாருமே அங்கேயே இருந்துட்டோம். வீடு மட்டும் சும்மா அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கேயே இருந்தோமா, அங்கேருந்து தான் ஸ்கூலுக்கெலாம் போவோம். அது ரொம்ப கிட்ட, அது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் சரி என்ன பண்ணோன்னா, அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறமே நெல் வந்து விளைஞ்சிச்சு. விளைஞ்ச உடனே அப்போ வந்து ஒரு டைமு வெள்ளம், மழை பெஞ்சு செம்ம வெள்ளம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டைம் நெல் அறுத்தோம். இப்போ 150 மூட்டை நெல் அறுத்தோம். நெல் அறுத்தோடனே அது நல்லா இருந்துச்சு. செகண்ட் டைம் வைக்கும் போது என்னாச்சுன்னா வெள்ளம் வந்துருச்சு. நெல்லுலாம் நல்லா அறுக்கிற டைம், இன்னும் ஒரு வாரத்தில் நெல் அறுக்கிற மிஷின்லாம் பார்த்துட்ருக்காங்க அறுக்கிறதுக்கு. அந்த டைம் வந்து எல்லாம் நெல்லெல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லாம் கீழே விழுந்துடுச்சு நெல்லுலாம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு எடுத்து எப்படி எப்படியோ அறுத்து எடுத்துகிட்டு வந்து முளைப்பெல்லாம் வந்துடுச்சு. அப்புறம் அதை அறுத்து எது என்னமோ பண்ணாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் கொண்டு போய் போட்டாங்க. அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணாங்கன்னா, கத்திரிக்காய் அந்த மாதிரி போட்டாங்க. விளைச்சல் நல்லா இருந்துச்சு. நான் நல்லா ஸ்கூலுக்கு போனோம் வந்தோம். தாத்தா பாட்டி இங்கே இருக்கிறதுனால சனி ஞாயிறு ஆனால் தாத்தா வந்து, ஏன்னா நாங்கள் நிலம் வச்சிட்ருக்கோம்ல, அவங்களோட சினிமா தேட்ரு இல்லை, அதனால சினிமாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தருவாங்க.
நல்லா பெரிய ஐஸ்கிரீம்னாவே 5 ரூபா. 5 ரூபானா நல்லா பெருசாக இருக்கும். ஐஸ்கிரீம்லாம் வாங்கி தருவாங்க. நல்லா அங்கே போய் சாப்பிட்டுட்டு வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவோம். அப்புறம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் மாட்டு தரவுலாம் அப்பா நல்லா செமையாக நல்லா அந்த இடத்துலையும் மாட்டு தரவுலாம் நல்லா ஓடிச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் நாங்கள் பெரிய பிள்ளையா ஆகணும். அப்புறம் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா, அப்புறம் மாட்டு தரவுக்காக வந்துட்டு அப்பாவுக்கு நிறைய ஃப்ரெண்டுங்கள்லாம் சேர்ந்துட்டாங்க. ஃப்ரெண்டுங்க சேர்ந்த உடனே என்ன ஆச்சுன்னா, வருவாங்க போவாங்க, நல்லா அவங்களும் இதாக இது பண்ணுவாங்க, நல்லா வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம வீட்டிலையே கொண்டு வந்து இட வசதி நல்லா இருக்கிறதுனால அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே மாடை கட்டுவாங்க. கட்டி அவங்கள் என்ன இதுவோ அதெல்லாம் பார்த்துட்டு விலைக்கு வரும்போது விற்றுடுவாங்க. ஏன்னா இங்கே தான் நிறைய பேர் வியாபாரிங்க வராங்க, பக்கத்துலேயே சந்தை இருக்குது, போகிற வழி. அதனால இங்கே கொண்டு வந்து அப்பாவுடைய ஃப்ரெண்டெல்லாம் மாடு இங்கே வாங்கி விட்டாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்துச்சு நல்லா ஜாலியாக இந்த தாத்தா பாட்டி கூட இருக்கிறதுனால. அப்புறம் ஒரு டைம் வந்து தீபாவளி சீசன் வந்துடுச்சு மக்களே. தீபாவளினாவே என்ன பண்ணுவாங்க, அதிரசம் முறுக்கு அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க. பாட்டி என்ன பண்ணாங்க, நாங்கள் எல்லாம் பால் கறந்துட்டு இருந்தோம். என் தங்கச்சி பால் கறப்பா, தம்பி வந்துட்டு கன்றுக்குட்டியெல்லாம் அவுத்து விடுவான். நான் என்ன பண்ணுவேன், அம்மா அப்பாவும் பால் கறப்பாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து அதை வாங்கிட்டு வந்து ஒரு பெருசாக இருக்கும் அண்டா மாதிரி, அதில் எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவேன் பால். நான் எடுத்துகிட்டு வந்து அவங்க 3 பேர் கறந்து கொடுக்கறது. அப்புறம் வேறு அந்த பால் படி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்ல கறக்கிற இடத்துக்கு, அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதனால் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, அப்போ தான் வந்துட்டு அதிரசம் சுடுறதுக்கு வெள்ளை பாகு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது அடுப்புலாம் வந்து கேஸ்லாம் இல்லைங்க, விறகு அடுப்பு தான். அப்புறமேட்டுக்கு அதில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பாகு காய்ச்சும் போது பாட்டி மேலே ஊற்றிக்கிச்சு. ஊற்றிக்கினோடனே ரொம்ப அப்படியே கத்துறாங்க, லப லப லபன்னு கத்துறாங்க. அப்படியே தாங்க முடியல பாட்டியால். மேலே அப்படியே உட்காந்து கிண்டுனாங்கடாக்காட்டி இப்படி சாய்ச்சிதாங்காட்டி தொடையிலலாம் காலெலாம் ஊற்றிடுச்சு, கையெல்லாம் ஊற்றிக்கிச்சு. எப்படி இருக்கும் செம்ம இது அப்படியே. அப்போ வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, இவங்க எப்படி பொழைப்பாங்கன்னே தெரில, ரொம்ப கொப்பளம்லாம் வந்தால் ஜன்னி வச்சிடும் வயசானவங்க அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கா என்னடா இது, ஊர்லேருந்து பாட்டி இங்கே வந்தாங்களே, நம்ம ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரே வருத்தமாகிடுச்சு. பாட்டி வேறு ரொம்ப படுத்த படுக்கையாக ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அவங்க அந்த காயெல்லாம் ஆறி அப்புறம் வெளியில் வர்றதுக்கே அவங்க. இதே ஒரு மாதிரி அப்படியே व्यசனமாக இருந்தது. அவங்களையே பார்த்து பார்த்து ஒரு மாதிரி அழுவா வரும் எனக்கு. என்ன சொல்லுவாங்க, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வாடா ராஜா, எனக்கு ஒன்றும் ஆகாது, நல்லா ஆயிடுவேன், நான் நல்லா இருக்கிறேன், நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா அப்படி சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம மனசு கேட்காது. பாட்டி இந்த மாதிரி ஆயிட்டாங்களே, எப்படா வந்து பழைய நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னே என் மைண்ட் செட்டு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோடனே பாட்டி சூப்பராகிட்டாங்க, நல்லா ஆயிட்டாங்க. அப்புறமே பாட்டி கூட நல்லா நான் சமைக்கிற இடத்துல போய் உட்காந்துக்குவேன். பாட்டி எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்ப்பேன். ஆமாம், பாட்டி சூப்பராக சமைப்பாங்க, சமையல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு சமையலை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் பாரு, எனக்கு சமையலும் பாட்டி இல்லைன்னா சமைக்கிறதுக்கு வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களோட யூடியூப் சொந்தம். Okay, bye. Okay, bye. நீங்களும் உங்கள் பாட்டி இப்படிலாம் நடந்துக்கினாங்களா சொல்லி வீடியோ போடுங்க.